உலகத் தமிழ் ரசிகர்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய பணிவான வணக்கம். நான் உங்கள் செந்தில்குமார். இந்த பதிவில் நான் பார்க்க போகிறது, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வந்து எங்களுக்கு வேண்டாம் அப்படின்ற முடிவை வந்து நான் வந்து மேலிடத்தில் நான் வந்து தெரிவிச்சிருக்கேன். அதன் அடிப்படையில் மரியாதைக்குரிய நான் வந்து கண்ணியம் குறையாமே நான் பேசுகிறேன். கண்ணியத்துக்கு எந்த குறைவும் ஏற்படாமல் நம்முடைய அன்பிற்கினிய அதிமுகவுடைய நம்முடைய தொண்டர்களும் சரி, மரியாதைக்குரிய எடப்பாடி அவர்களும் சரி, இதற்கு முன்னாடி நீங்கள் சொன்னீங்க இல்லையா, எங்களுக்கு பாஜக வேண்டாம், நாங்கள் பாஜக கூட கூட்டணிக்கு வரமாட்டோம், பாஜக கூட்டணி வந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலையும் இல்லை, இருபத்தொன்பதுலையும் கிடையாது, இனி எந்த காலத்துலேயும் வந்து பாஜகவுடைய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கூட்டணி கிடையாது அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து மரியாதைக்குரிய நான் பெரிதும் மதிக்கத்தக்க அண்ணன் முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் அவர்கள் மூலமாக நீங்கள் பல முறை வந்து தெரிவிச்சிட்டீங்க. நான் உங்களுக்கு பல முறை கடிதம் வந்து மரியாதைக்குரிய எதிர்க்கட்சி தலைவராகவும் அதிமுகவுடைய பொதுச் செயலாளராக இருக்கக்கூடிய எடப்பாடி அவர்களுக்கு நான் வந்து கடிதம் அனுப்பிட்டேன். கூட்டணிக்காக முயற்சிகள் வந்து மேற்கொள்ளப்பட்டது. ஆனால் அவர் வந்து ஒரு சரியான முடிவை, ஒரு தெளிவான ஒரு விஷயத்தை இப்போ வரைக்கும் அறிவிக்காமையே ஏமாத்திட்டு வர்றாரு. இதை தள்ளி போடுறாருன்னு சொல்ல முடியாது, அவர் ஏமாத்திக்கிட்டு வர்றாரு. ஸோ அவர்கிட்ட வந்து ஒரு நம்பகத்தன்மைன்ற வந்து தெளிவாக இல்லை. அப்போது கடைசி நேரத்தில் எப்படி வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தல் இறுதியில் வந்து நம்ம அமித்ஷா அவர்களும் மரியாதைக்குரிய அமைச்சர் எல்முருகன் அவர்களும் வந்து போயிட்டு அவர்கிட்ட கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்தும் பொழுது அவர் வந்து எடப்பாடி அவர்கள் என்ன சொன்னார்னா, இருபது சீட்டுக்கு மேலே நாங்கள் தரவே முடியாது அப்படின்னு ரொம்பவே அவமானப்படுத்தி, ரொம்பவே கேவலப்படுத்தி, அவர் வந்து ரொம்பவே நம்மளை வந்து பாஜக கட்சியை வளர விடாமல் ரொம்ப இன்சல்ட் பண்ணார். நம்மளுடைய உள்துறை அமைச்சரையும் எல்முருகன் அவர்களையும் வந்து ரொம்பவே வந்து அவமானப்படுத்தி அனுப்பினார். ஸோ அவர் வந்து நம்பகத்தன்மை இல்லாதவர். அப்போ அவரை நம்பி நம்ம வந்து ஏமாறதை விட நாம் வந்து அவருக்கு எவ்வளோ வாய்ப்பு கொடுத்துட்டோம். ஆனாலும் எடப்பாடி அவர்கள் வந்து கொஞ்சம் கூட ஒரு நன்றி உணர்வு இல்லாமல் அவர் அவர் முதலமைச்சராக்கின மரியாதைக்குரிய சின்னம்மா அவர்களையும் டிடிவி அண்ணன் அவர்களையும் ஓபிஎஸ் அவர்களையும் எல்லாரையும் வந்து கட்சி விட்டு துரத்துறாரு. இப்போ செங்கோட்டையன் அண்ணனையும் வெளியே துரத்துறாரு. நிறைய பேரை வந்து அடித்து துரத்துற வேலையை அவர் பார்த்துருக்காரு. அவருடைய மனசில் என்ன இருக்குன்னா, திமுகவை வீழ்த்தி அதிமுக ஜெயிக்கணுன்ற எண்ணம் அவருக்கு துளியும் கிடையாது. அவருடைய நோக்கம் என்ன, அதிமுகன்ற கட்சி வந்து அவருடைய கட்டுப்பாட்டில் இருக்கணும், அதற்கு நிரந்தர பொதுச் செயலாளராக அவரே இருக்கணும் அப்படின்றது தான் அவருடைய எண்ணம். ஸோ அவரை வந்து நம்ம அப்படியே விட்டுருவோம். அதனால் இப்போ நாம் வந்து இதுக்கு முன்னாடி இவர் சொன்னார் இல்லையா எடப்பாடி அவர்கள், இப்போ பாஜக சார்பாக பாஜக அதிகாரப்பூர்வமாக மோடி அவர்களும் அமித்ஷா அவர்களுடைய ஆலோசனையின்படி இப்போ நான் வந்து அவங்களுக்கு ஆலோசனை கொடுத்ததின்படியும் சேர்த்து இப்போ நான் ஒரு விஷயத்த சொல்கிறேன்.
எடப்பாடி வேண்டாம் போடா அப்படின்ற ஒரு ஹேஷ்டேக்கை நாங்கள் போடுறோம். ஸோ நான் போடுற அந்த ஹேஷ்டேக்கை பார்த்து நீங்கள் எல்லாரும் போடுங்க. நமக்கு அதிமுக தேவையில்லை, அதிமுக வேண்டாம் போடான்னு சொல்றதுக்கு பதிலாக எடப்பாடி அவர்கள் வேண்டாம் போடா அப்படின்னு கூட நம்ம சொல்லிக்கலாம். இது தப்பு கிடையாது. இந்த ஹேஷ்டேக்காக இந்த போடான்ற வார்த்தையை போடுறோம். மற்றபடி நம்ம யாரையும் வந்து கண்ணிய குறைவாக பேசுறதில்ல. எப்போவுமே எனக்கு வந்து அந்த தலைவர்கள் மேலே, அதிமுக மேலேயும் அதிமுக தலைவர்கள் மேலேயும் அங்கே உறுப்பினர்கள் மேலேயும் தொண்டு ஒவ்வொரு தொண்டர்கள் மேலேயும் எனக்கு எப்பவுமே மரியாதை உண்டு. ஏன்னா எனக்கு நான் வந்து எப்பவுமே அதிமுகவோட அனுதாபியாக இருந்திருக்கேன். புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களுக்கும் எங்கள் தந்தையாருக்குமான தொடர்புகள்லாம் ரொம்ப மிகப்பெரியது. அதனால் வந்து நான் சொல்லிட்டு இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. அதனால் இந்த ஹேஷ்டேக்காக ஒரு ரைமிங்காக அந்த மாதிரி டைட்டில் போட்டிருக்கோம், அவ்வளோதான் மேட்டர். அது வந்து எளிமையாக புரியணுன்றக்காக அப்படி போட்டிருக்கோம். மற்றபடி அவங்கள கண்ணியக்குறைவாக பேசணுன்றதோ அவங்கள வந்து தவறாக இது பண்ணணுன்றதோ என்னுடைய எண்ணம் இல்லை. பாஜகவும் ஒருபோதும் அந்த மாதிரியான தவறான செயல்களை ஈடுபடாது. இதை நான் தெளிவுபடுத்துகிறேன். சரி, இப்போ என்ன செய்ய போறீங்க செந்தில்? அப்படி என்னதான் நீங்கள் வந்து ஒரு பிஜேபி கிங் கிங் மேக்கராக முன்னெடுத்திருக்கீங்க இந்த விஷயங்களை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மரியாதைக்குரிய நம்முடைய மோடி அவர்களுடைய அந்த ஆசையை நிறைவேற்றும் விதமாக தமிழ்நாட்டில் பாரதிய ஜனதா கட்சியின் தலைமையிலான என்டிஏ கூட்டணி, தேசிய ஜனநாயக கூட்டணியை வலுப்படுத்தும் விதமாக ஏற்கனவே அண்ணாமலை அவர்கள் வந்து சில விஷயங்கள் சொல்லியிருந்தார். அவருடைய அணுகுமுறையிலையும் செயல்பாடுகளிலும் நிறைய சிக்கல்கள் இருந்தது. ஆனால் நான் வந்து தெளிவுபடுத்திட்டேன் மேலிடத்துக்கு. அதாவது என்னன்னா, அதிமுகன்ற ஒரு கட்சி, எடப்பாடி அவர்கள் தலைமையிலான அதிமுக கட்சி இல்லாமலேயே நம்ம வெற்றி பெற முடியும். அது மிகப்பெரிய அளவில் இரநூறு இடங்களுக்கு மேலே, மொத்தமாக இருக்க இரநூத்தி முப்பத்தி நாலு சட்டமன்ற தொகுதிகளில் இரநூறு தொகுதிகளுக்கு மேலே வெற்றி பெறதுக்கான தேசிய ஜனநாயக கூட்டணியை உருவாக்குறது எப்படி, அது எப்படி வெற்றி பெறுறது, அது நம்ம என்ன செய்யணும், அது எல்லாத்தையும் சொல்லியாச்சு. இதற்காக வந்து எடப்பாடி அவர்களுடைய கட்சியையோ இல்லை வந்து அவரையோ நம்ம முடக்க வேண்டிய அவசியமே கிடையாது. நம்ம ஒன்றும் பண்ண வேணாம், அப்படியே விட்டுருவோம். அவர் நினச்சிட்டு இருக்கார்ல, அதிமுகவும் அதிமுக கட்சியும் எடப்பாடின்றவரும் ஜெயலலிதா மாதிரி எம்ஜிஆர் மாதிரி பெரிய அளவில் நாங்கள் வந்து நாங்கள் தான் வந்து இந்த தமிழ்நாட்டிலே ரெண்டாவது பெரிய கட்சி, நாங்கள் பலமுறை ஆட்சியில் இருந்திருக்கோம், திமுகவுக்கு மாற்று அதிமுகன்னு சொல்லிட்டு இருக்கார்ல, அந்த பிம்பத்தை இந்த தேர்தலில் உடச்சி எறிஞ்சிருவோம். அதுக்கான வியூகத்தை வந்து நான் அமைச்சிட்டேன். அதில் ஒரு மிகப்பெரிய முக்கியமான ட்விஸ்ட் இருக்குது. அதனால் நிறைய பேருக்கு புரியாது. என்னங்க சொல்கிறீங்க, அதிமுக நிற்பாங்கன்றீங்க, எடப்பாடி அவர்கள் தான் பொதுச் செயலாளர்ன்றீங்க. எல்லாரும் என்ன எதிர்பார்க்குறாங்கன்னா, மரியாதைக்குரிய ஓ பன்னீர்செல்வம் அவர்களோ இல்லை டிடிவி அவர்களோ இல்லை வந்து சசிகலா அவர்களோ இவங்களை யாருக்காவது நீங்கள் தலைமை கொடுப்பீங்க, இல்லைனா கூட எடப்பாடி அவர்களை வந்து சொல்லி கன்வின்ஸ் பண்ணி இவங்க எல்லாரும் சேர்த்துக்கிட்டு அதிமுகவோட கூட்டணி அமைப்பீங்கன்னு எல்லாம் எதிர்பார்த்து இருந்த சமயத்தில் நீங்களே முதல்ல அப்படி தான் சொல்லிட்டு இருந்தீங்க. இப்போ திடீர்னு வந்து இப்போ வேற பிளான் சொல்கிறீங்களா அப்படின்னா அதிமுகன்ற கட்சி என்ன ஆகும், எப்படி வந்து டிடிவி என்ன ஆவார், அப்போது ஓபிஎஸ் என்ன ஆவார், சசிகலா அம்மாவுடைய கனவு என்ன ஆகுறது, இவங்களுக்கெல்லாம் என்ன பொறுப்பு கிடைக்கும், இவங்க வந்து தமிழக அமைச்சரவையில் வந்து எந்த மாதிரி எம்எல்ஏவை நிற்பாங்களா, அமைச்சர் ஆவாங்களா, அண்ணாமலைக்கு வந்து வெற்றி பெற முடியுமா, அவர் அமைச்சர் ஆவாரா அப்படின்னு நீங்கள் கேள்வி கேட்டீங்கன்னா, கண்டிப்பாக அதிமுக இல்லாமல் இங்கே ஜெயிக்க முடியாதுன்னு சொன்னாங்க இல்லையா எடப்பாடி அவர்கள். எவ்வளவு திமிரா ஆணவமாக நம்ம அமித்ஷா அவர்களை இன்சல்ட் பண்ணார். அது ஒட்டுமொத்த பாஜகவும் ஒவ்வொரு தொண்டனையும் அவமானப்படுத்துகிற விதமாகுது. ஸோ இது வரைக்கும் நான் அண்ணாமலைக்கு வந்து நான் வந்து சில விஷயங்கள் வந்து வேண்டான்னு தான் நான் முடிவு பண்ணியிருந்தேன். ஆனால் இப்போ நான் சொல்கிறேன், அண்ணாமலைக்கு உறுதுணையாக இந்த அண்ணா திமுகன்ற கட்சி இல்லாமல் அண்ணாமலை அவர்களை வந்து நான் வந்து அமைச்சராக்கி காட்டுறேன். ஸோ மிகப்பெரிய அளவில் அதிமுக இல்லாமலேயே தமிழ்நாட்டில் நம்ம ஆளுங்கட்சியாக வந்து காட்டுவோம். அமைச்சரவையில் எல்லாருக்கும் இடம் கொடுப்போம். திமுக வந்து வீழ்த்துவோம். திமுக கண்டிப்பாக தோற்று போயிடும். இங்கே அண்ணா திமுகவும் இல்லாமல் திமுகவும் இல்லாமல் தேசிய ஜனநாயக கூட்டணி தமிழ்நாட்டில் ஆட்சியை பிடிக்கும். இருநூறு இடங்களுக்கு மேலே வந்து அதற்கு இல்லை குறையாமல், இருநூறு இடங்களுக்கு மேலாக இல்லைன்னா இருநூறு இடங்களுக்கு குறையாமல் ஆட்சியை பிடிக்க என்கிட்ட வியூகம் இருக்குது. அந்த வியூகத்தை பற்றி நான் மோடி அவர்களுக்கு சொல்லியிருக்கேன். அதன் அடிப்படையில் மிகப்பெரிய அளவில் நான் வந்து ஆட்சி அமைக்க போகிறோம். அதனால் கவலையே இல்லை. இப்போ அண்ணாமலை எப்படி அமைச்சராக்கணும்னா அண்ணா போஸ்ட்டாக ஆக்கிடுவேன். இப்போ நான் இருக்கிறது வந்து தாம்பரம் தொகுதி, தாம்பரம் சட்டமன்ற தொகுதி. இங்கே வந்து வழக்கமாக எஸ் ஆர் ராஜா போட்டி போடுவார் திமுகவில். அண்ணா திமுகவில் சின்னையா போட்டி போடுவாங்க. இல்லைனா வந்து வேறு யாராச்சும் ஒருத்தர் நிற்க வைப்பாங்க. அப்படி இல்லைன்னா பாஜகவில் வழக்கமாக அடிக்கடி வந்து நம்முடைய மரியாதைக்குரிய மாவட்ட தலைவராக இருந்த வேதா சுப்பிரமணியம் அவர்களை நிற்க வைப்பாங்க. இப்போ இந்த இடத்துல வந்து அண்ணாமலையை கொண்டு வந்தாக்கா எஸ் ஆர் ராஜாவை வந்து அதாவது என்ன சொல்றேன்னா அவரை வந்து விலக வச்சு அதுக்கப்புறம் வந்து அதிமுக யாரும் இல்லாத அளவுக்கு பண்ணி டம்மியாக்கி இங்கே வேதா சுப்பிரமணியம் அவர்களும் போட்டி போட விடாமல் பண்ணி அண்ணாமலை அவர்களை தாம்பரம் தொகுதியிலே நிற்க வச்சு ஜெயிக்க வைக்கிறதுக்கு ஸ்டாலின் அவர்களே இதை வந்து செய்வார். நான் சொல்றது உங்களுக்கு புரியுதா? ஸ்டாலின் அவர்களுக்கு அண்ணாமலைக்கு செய்ய வேண்டிய ஒரு நன்றி கடன் இருக்கு. ஏன்னா ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் நம்ம வந்து விட்டு கொடுத்தோம்ல திமுக ஜெயிக்கிறதுக்காக அந்த கேண்டிடேட்க்கு, அதற்காக ஒரு கைமாறாக அண்ணாமலை அவர்கள் வந்து வெற்றி பெறதுக்காக, அது தாம்பரம் தொகுதின்னு கிடையாது, தாம்பரம் தொகுதின்றது என்னுடைய தொகுதி அப்படின்ற பொழுது அந்த இடத்துல அண்ணாமலை அவர்கள் வெற்றி பெற வைக்கிறது ஒரு பிஜேபி கிங் மேக்கராக எனக்கு வந்து ஒரு சந்தோஷம். எனக்கு ஒரு காலர் தூக்கி விட்டுப்போம், பாருங்க எங்கள் தொகுதியில் எங்கள் தம்பி அண்ணாமலையை நிற்க வச்சு நாங்கள் ஜெயிக்க வச்சிட்டோம் அப்படின்னு ஒரு பெருமை தேடிப்போம். அது வந்து வரலாற்றில் ஒரு பொன்னெழுத்துக்களால் பொறிக்கப்படும். ஏன்னா தாம்பரம்ன்றது அதிமுக கோட்டை, திமுக கோட்டை அப்படின்ற பேர் இடத்துல நாங்கள் இல்லை பாஜகவோட கோட்டை ஆயிடுச்சு அப்படின்னு காட்டுறதுக்காகவே இதை பண்ணோம்னு நான் நினைக்கிறேன். ஒருவேளை அண்ணாமலை அவர்கள் வந்து இல்லை வேற இடத்துல நம்ம நிற்போம், அது வந்து வேண்டாம் தாம்பரம் அப்படின்னு நினச்சா அவர் எங்கே நின்னாலும் சரி, இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளை எந்த தொகுதியில் அவர் எங்கே நின்னாலும் சரி, அந்த இடத்துல திமுகவே அண்ணாமலை வெற்றி பெறதுக்காக ஒரு சீட்டை விட்டு கொடுத்துருவாங்க. இது நான் வந்து நேரடியாக ஸ்டாலின் அவர்களுக்கு சொல்லக்கூடிய மெசேஜ், அண்ணாமலை அவர்களுக்கும் சொல்லக்கூடிய மெசேஜ். ஸோ கன்ஃபார்மாக அண்ணாமலை அவர்கள் வந்து பாஜக சார்பாக இந்த முறை எம்எல்ஏவாக வெற்றி பெற்று அவர் வந்து சட்டமன்றத்துக்கு போகிறாரு, அமைச்சர் ஆகிறார் அப்படின்றத நான் அதிகாரப்பூர்வமாக சொல்கிறேன். இது எல்லாத்துக்கும் என்கிட்ட வந்து கிணறு வெட்ட ரசீது இருக்குது, நான் ஏதோ போகிற போக்கில் சொல்லலை. ஸோ என்ன பிளான் அப்படின்றதெல்லாம் வந்து இப்போ அண்ணாமலைக்கே தெரியாது ஆக்சுவலாக நான் என்ன பண்ணுறேன்றது. அதனால தான் அவர் வந்து போன முறை ப்ரெஸ் மீட் கொடுக்கும்போது எங்களுடைய கட்சியுடைய தலைவர்கள், மூத்த தலைவர்கள் எல்லாரும், அப்புறம் மோடி அவர்கள், அமித்ஷா அவர்கள் போன்றவர்கள்லாம் சில விஷயங்கள் முன்னெடுப்பாங்க. தமிழக பாஜக தலைவர் எல்லாரும் ஒவ்வொரு தொண்டனும் கூட சில விஷயங்களை முன்னெடுப்பாங்க, அவங்க நன்றின்னு சொல்லியிருந்தார். ஸோ கண்டிப்பாக அண்ணாமலை அவர்கள் நான் தான் வந்து அவர் அரசியலுக்கு கொண்டு வந்தேன் ரஜினி சார் கட்சிக்காக. அதற்கு பிறகு பாஜகவில் இணைக்க வேண்டிய சந்தர்ப்பம் ஏற்பட்டது. அப்படி இருக்கும்போது நான் கொண்டு வந்த அந்த பிள்ளைய அவ்வளோ சீக்கிரம் விட்டுருவானா? எனக்கு விமர்சனம் இருக்குது. ஆனால் கட்சியிலேருந்து ஒருத்தரை கூட நான் வெளியே அனுப்ப விரும்பவே மாட்டேன். மறுபடியும் போனவங்க எல்லாரையும் மறுபடியும் பாஜகவில் இணைக்கிற வேலையை மறுபடியும் நான் அண்ணாமலை அவர்கிட்ட சொல்லி கண்டிப்பாக அதை முன்னெடுப்பேன். அதனால் வந்து யாரெல்லாம் போனீங்களோ அன்பு சகோதரர் திருச்சி சூர்யா, அப்புறம் இன்னும் நிறைய பேர்லாம் இருக்காங்களே, மறுபடியும் அவங்களாம் பாஜகக்குள்ளே இணைப்பேன். அந்த வேலையெல்லாம் நாங்கள் செய்வோம். பாஜக மிகப்பெரிய ஒரு இரும்பு கோட்டையாக மாறப்போகுது. அதை யாராலையும் தகர்க்கவே முடியாது. தமிழ்நாட்டில் ஆட்சி பிடிக்க போகிறோம். அதற்கான வியூகம் வகுக்கப்பட்டாச்சு. வேணும்னா எடப்பாடி அவர்கள் நீங்கள் வந்து இப்போ சொல்லுங்கள், நீங்கள் வெளிப்படையாக கூட இப்போ நீங்கள் சொல்லி அறிவிக்கலாம். உங்களை அதாவது நீங்கள் சொல்லுவீங்கல்ல, ஆண்மை இருந்தால், தெம்பு இருந்தால், திராணி இருந்தால், அப்புறம் வந்து தைரியம் இருந்தால் நாங்கள் வந்து பெரிய இவங்க அவங்க எங்களுக்கு வந்து பாஜக தேவையில்ல, இஸ்லாமியர்களுடைய வாக்குகளை நாங்கள் இவங்களால் தான் இழந்துட்டோம் அப்படின்லாம் சொன்னீங்கல்ல. அதனால் இந்த தேர்தலையும் போட்டி கிடையாது, எந்த கூட்டணி கிடையாது பாஜக கூடன்னு சொன்னீங்களே. இப்போ நீங்கள் வெளிப்படையாக அறிவிங்க, தயவு செஞ்சு. இல்லை இல்லை நாங்கள் வந்து பேச்சுவார்த்தை பண்ணுறோம் அப்படின்னு மழுப்பலான பதில் உங்ககிட்ட இருந்து வரக்கூடாது. நீங்கள் உண்மையிலேயே ஜெயலலிதா அம்மா மாதிரி ஆளுமை மிக்க தலைவராக இருந்தால், அப்படி மார்த்தட்டி கொண்டால், அப்படி சொல்லி கொண்டால் இப்போ அறிவிங்க. இந்த பதிவுக்கு அப்புறமா நீங்கள் அறிவிங்க எங்களுக்கு வந்து பாஜக கூட்டணி தேவையில்லைன்னு. இதற்காக வந்து உங்களை கைது பண்ணுறதோ, ஊழல் வழக்கில் பிடிக்கிறதோ அதையெல்லாம் கண்டிப்பாக நாங்கள் செய்ய மாட்டோம். இந்த செந்தில்குமார் அவ்வளோ சீப்பாலாம் இறங்கவே மாட்டேன். நான் வகுக்கிற வியூகமே வேற. கலைஞர் அவர்களை வந்து கடைசி வரைக்கும் ரெண்டாயிரத்தி பதினொன்றில் என்ன நடக்குதுன்னே தெரியாமல் அவரை தோக்கடிக்கலையே அந்த செந்தில்குமார். கூட்டணியே சேராத இருந்த தேமுதிகவையும் அப்புறம் வந்து அதிமுகவையும் கூட்டணி சேர வச்சு அம்மா அவர்கள் மனசில் இடம் பிடிச்சி மிகப்பெரிய அளவில் வெற்றி பெற வைக்கலையே அவங்கள. நான் அவங்களே நம்பிக்கை இருந்திருந்த காலகட்டம் அது. நான் அரசியல் விட்டு போட்டுமான்னா மக்கள்கிட்ட கெஞ்சினாங்க, கதறினாங்க. மத்திய அரசாங்கமும் இங்கே இருக்க மாநில அரசாங்கமும், அதாவது காங்கிரஸ் ஆளுங்கட்சியும் திமுகன்ற ஆளுங்கட்சியும் ரெண்டா ஒன்றா சேர்ந்து ஒரு மிகப்பெரிய யானை பலத்தோடு இருக்கும் பொழுது, அம்மா நம்பிக்கை இழந்திருந்த பொழுது அவங்கள வெற்றி பெற வைக்கிறது வியூகம் அமைச்சு கொடுத்தவன் இந்த செந்தில்குமார். அன்னைக்கு நான் அஞ்சு பைசா கூட யார்கிட்டையும் வாங்கினதில்லை. ஆனால் கலைஞர் அவர்கள் எனக்கு செஞ்ச துரோகத்துக்காக அவர் ஒரு பக்கம் வீழ்த்தணும், அம்மா அவர்களுக்கு ஒரு நன்றி கடன் நான் செய்ய வேண்டியிருந்தது, அதை செய்யணும். எனக்காக ஒரு குரல் கொடுத்தாங்க. அதே மாதிரி மரியாதைக்குரிய நான் மதிக்கத்தக்க, இப்போ நான் மரியாதை பெரிய அளவு மதிக்கத்தக்க சின்னம்மா அவர்களுக்கும் நான் நன்றி கடன் பட்டிருக்கேன். ஏன்னா கமல் சாருக்கும் எனக்குமான ஒரு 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 சொந்த விவகாரத்தில் அவங்க வந்து தலையிட்டு ஒரு விஷயத்தை வந்து அவங்க சப்போர்ட்டிவாக பண்ணாங்க. அதுக்கு நான் எப்பவுமே அவங்களுக்கு நன்றி கடன் பட்டிருக்கேன். ஜெயா தொலைக்காட்சிக்கும் நான் நன்றி கடன் பட்டிருக்கேன். அதனால் அவங்களெல்லாம் அப்படியே விட்டுற முடியாது. அப்போ அவங்களுக்கு நான் எதாவது செய்ய வேண்டியிருக்கு. அப்போது எடப்பாடி அவர்கிட்ட பல முறை நம்ம சொல்லியும் அவர் வந்து நம்மளை மதிக்கலை, கேட்கல. அதாவது அவங்க மனசில் என்னென்னா, பிஜேபி கிங் மேக்கர் செந்தில்குமார்னா என்ன கிழிச்சிருவ, உன்னால் என்ன பண்ணிட முடியும், நீ அதிமுக எல்லாம் ஜெயிச்சிருவியா பார்க்குறேன், என் காலில் தான் விழணும் அப்படின்னு அவர் நினச்சிட்டு இருந்தார். இப்போ நான் சொல்கிறேன், அதிமுக வேண்டாம் போடா, எடப்பாடி வேண்டாம் போண்டா அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து எப்படி ஜெயிக்கணுன்றதை எப்படி செஞ்சு காட்டுறேன் செந்தில்குமார் அப்படி வெயிட் பண்ணுங்க. செந்தில்குமார் வந்து கதை விடுறவன், ரீல் சுற்றுறவன் இல்லை. அம்மா அவர்கள் எப்படி ஜெயிச்சாங்கன்னு சின்னம்மா கிட்ட கேளுங்க, அப்புறம் டிடி வேணன் கிட்ட கேளுங்க. இந்த செந்தில்குமார் எப்படி ஜெயிக்க வச்சான்றதெல்லாம் அவங்களுக்கு வந்து தெரியும், இது வரலாறு. அம்மா அவர்களே என்னை பாராட்டி கடிதம் கொடுத்துருக்காங்க. அதனால அதை ஜெயிக்கிறது ஒரு பெரிய விஷயமே கிடையாது. சும்மா ஒன்றா என்னை பிஜேபியில் கிங் மேக்கர்னு சொல்ல ராஜா, நான் எல்லாத்தையும் செஞ்சுருக்கேன். அதனால் மோடி அவர்களுக்கு தெரியும், அமித்ஷா அவர்களுக்கு தெரியும், செந்தில்குமார் ஒன்று சொன்னால் அந்த பிளான் பக்காவாக இருக்கும், ஸ்கெட்சு சூப்பராக இருக்கும், அது கரெக்டாக துல்லியமாக ஜெயிக்க வைப்பார் அப்படின்னு. ஏன்டா ஈவிங் மிஷினை வடிவமைச்சு கொடுத்த எனக்கு, அப்புறம் வந்து விவிபேட் சிஸ்டம் வடிவமைச்சு கொடுத்த எனக்கு, இந்த இந்த தேசத்துடைய பாதுகாப்புக்காக பல்வேறு இராணுவ தளவாடங்களை அமைச்சு கொடுத்த எனக்கு, ஆஃப்டர் ஆல் இந்த எலெக்ஷனை வந்து ஜெயிக்க வைக்க தெரியாது பிஜேபியை. என் என் கட்சிடா அது, என் கட்சியை தோக்கிறதுக்கு நான் விட்டுருவேனா? பாஜக ஜெயிக்க வைக்கிறதுக்கு என்னென்ன வேலை பண்ணுமோ எல்லாம் பண்ணுவேன். கமல் சார் வந்து எனக்கு சில விஷயங்கள் பண்ணாலும் அவரை எம்பி ஆகிறதுக்கு இப்போ நான் வந்து ரெக்கமெண்டேஷன் லெட்டர் கொடுக்கலையா, அதன் மூலமாக அவர் எம்பியாக திமுக பக்கம் தேர்ந்தெடுக்கப்படலையா? அதெல்லாம் பண்ண முடிஞ்ச எனக்கு ஒரு நிமிஷம் ஆகாது களத்தை மாற்றுறதுக்கு. அதனால் இப்போ சொல்கிறேன், எடப்பாடி அவர்கள் தயவு செஞ்சு ப்ரெஸ் மீட்டில் கேட்டால் எந்த காலத்துலேயும் பாஜகவோட கூட்டணி இல்லைன்னு நீங்கள் தைரியமாக சொல்லுங்கள். உங்களை கைது பண்ண மாட்டோம், உங்களுக்கு ஊழலுக்கு எதிராக எந்த நடவடிக்கை எடுக்க மாட்டோம், அந்த கட்சிக்கு நீங்கள் தான் பொதுச் செயலாளர், அந்த கட்சி உங்ககிட்ட தான் இருக்க போகுது, ஆனால் ஒன்றும் பண்ண மாட்டோம். ஆனால் உங்களை வச்சுக்கிட்டு நாங்கள் ஜெயிச்சு காட்டுறோமா இல்லையான்னு பாருங்கள், அதுதான் சுவாரஸ்யம். ஏன்னா யாருமே இல்லாத கிரவுண்டில் நாங்கள் வந்து ஜெயிக்கிறதுன்னு பெரிய விஷயம் இல்லை. எவ்வளோ பெரிய பலமான போட்டியாக இருந்தாலும் அவங்கள வீழ்த்தி ஜெயிக்கிறோம் பாருங்கள், அதுதான் எங்களுக்கு பெருமை. எப்போவுமே நாங்கள் முதுகில் குத்துற பழக்கம் பாஜகவுக்கு இல்லை, நாங்கள் நெஞ்சில் தான் குத்துவோம். நாங்கள் சொல்லிட்டு தான் இதையும் செய்வோம். முடிஞ்சால் எடப்பாடி அவர்கள் தடுத்து நிறுத்திக்கங்க. நான் முதல்ல அனௌன்ஸ் பண்ணிட்டேன். கண்டிப்பாக நீங்கள் எங்கே போய் பார்க்கணும், யார்கிட்ட பேசணும், என்ன பண்ணுமோ ட்ரை பண்ணிக்கோங்க. நீங்கள் ஸ்டாலின் கூட கூட கூட்டணி போடுங்க, திமுக அண்ணா திமுக சேர்ந்து கூட நீங்கள் வந்து கூட்டணியை இந்த தேர்தலில் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் நின்று கூட களத்தை காணுங்க. ஆனாலும் உங்கள் ரெண்டு பேரையும் சேர்த்து நான் தோக்கடிக்கிறேன், நான் ஒரு அப்பனுக்கு பிறக்கலடா.